Mayiladuthurai மாவட்டம் sirkali யில் தருமபுரம் ஆதீனத்துக்கு உட்பட்ட சட்டைநாதர் சுவாமி கோயில் உள்ளது. திருநிலைநாயகி அம்பாள் உடனாகிய பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி அருள்பாலிக்கிறார். மலைக்கோயிலில் உமாமகேஸ்வரர், சட்டநாதர் ஆகிய சுவாமிகள் அருள்பாலிக்கின்றனர். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வரை சட்டைநாதர் சுவாமிக்கு சுக்கிரவார வழிபாடு நடைபெறுகிறது. சுக்கிரவார வழிபாட்டில் பங்கேற்று தரிசனம் செய்தால் சத்ருக்கள் தொல்லைகள், சட்ட சிக்கல்கள் நீங்கி பில்லி, சூனியம், ஏவல் ஆகியவை விலகி நன்மைகள் பெருகும் என்பது ஐதீகம். பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள், அமைச்சர்கள், திரையுலக பிரமுகர்கள், நீதிபதிகள், தொழிலதிபர்கள் வருகை தந்து சுக்கிரவார வழிபாட்டில் பங்கேற்று தரிசனம் செய்து செல்கின்றனர். இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் மற்றும் ராஜேந்திர பாலாஜி ஆகியோர் sirkali சட்டைநாதர் சுவாமி கோவிலுக்கு வருகை தந்தனர். சுக்கிரவார வழிபாட்டில் முதலாவதாக பலிபீட அபிஷேகத்தில் பங்கேற்று தரிசனம் செய்தனர். பின்னர் பிரம்மபுரீஸ்வரர் சுவாமி, முத்து சட்டைநாதர், மலைக்கோயிலில் அமைந்துள்ள உமா மகேஸ்வரர், சட்டநாதர் ஆகிய சன்னதியில் வழிபாடு மேற்கொண்டனர். முன்னாள் அமைச்சர்களுக்கு கோயில் நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அப்போது அதிமுக மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் மார்கோனி உடனிருந்தார். கோயிலுக்கு முன்னாள் அமைச்சர்கள் வருகை புரிந்ததை அறிந்த அதிமுகவினர்கள் மற்றும் கோயில் வருகை தந்த பக்தர்கள் அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.